வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம் விருப்பங்கள் நிறைவேற கருப்புசாமியின் சூட்சம தாந்திரிக வழிபாடுகளை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த வழிபாடு செய்வதற்கு நமக்கு நேரம் திசை பார்க்க தேவையில்லை. நம் விருப்பங்கள் நிறைவேற விரைவில் நமக்கு பலன் தர ஒரு சனிக்கிழமை நாளன்று ஒரு வெள்ளை தாள் ஒன்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் கருப்பு நிற இங்கு கொண்டு உங்களுக்கு உள்ள கஷ்டத்தையும் குறையையும் எழுத வேண்டும். பின்பு கருப்புசாமியை நன்றாக மனதில் வேண்டிக் கொண்டு அந்த பேப்பரை சுருட்டி அதில் கருப்பு நிற நூலால் லேசாக கட்டிக்கொள்ள வேண்டும். பின்பு கருப்பு நிற மெழுகுபத்தை ஒன்று ஏற்றி மனதுக்குள் குறைகள் அனைத்தும் அகல வேண்டும் என்று முதலில் விநாயகர், பின்பு குலதெய்வம் கருப்புசாமியை நினைத்து நாம் வேண்டுதல் வைக்க வேண்டும். பின்பு நாம் சுருட்டி வைத்திருந்த அந்த பேப்பரை எடுத்து அந்த கருப்பு நிற மெழுகுபத்தி நெருப்பில் காட்டி எரித்து விட வேண்டும். எரித்து முடித்த பின்பு நாம் அதை அகற்றி விட்டு அந்த சாம்பலை நாம் ஓடும் தண்ணீரில் நாம் விட்டுவிட வேண்டும். சிறிய அளவில் உள்ள குறைகள் ஒரே வாரத்தில் நீங்கிவிடும். இதை நாம் அனுபவத்தில் காணலாம். பெரிய அளவில் உள்ள பிரச்சனைகள் 8 வாரங்கள் நாம் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். செய்தால் இது நமக்கு பலன் தரும். இது பலர் செய்து வெற்றி கண்ட ஒரு சூட்சமம் நிறைந்த பரிகாரம் இது. நன்றி.